அனைவருக்கும் வணக்கம். திருப்புவனம் அஜித்குமாரினுடைய கொலை வழக்கு கடந்த 14 நாட்களா CBI விசாரணை ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. அதுல வழக்கினுடைய முக்கிய புள்ளியா இருக்கக்கூடிய நிகிதா அவர்களை கடந்த 24ஆம் தேதி CBI விசாரணைக்கு எடுத்து பல கேள்விகளை அடுக்குனாங்க. அதுல நிகிதா அவர்கள் முன்னுக்கு பின் முரணா பல பதில்களை சொன்னாங்க அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். இப்போ கூடுதலாக கிடைக்கப்பட்ட தகவல் என்ன அப்படின்னா, நிகிதாவினுடைய CDRனு சொல்லப்படக்கூடிய கால் டீடைல் ரெக்கார்ட் CBI வந்து கைப்பற்றியிருக்காங்க. அதுல நிகிதாவினுடைய மொபைலில் இருந்து 2 IAS அதிகாரிகள், ஒரு IPS அதிகாரி, மேலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நெருக்கமாக உள்ள ஒரு VVIPக்கு கால் போயிருக்கிறது இப்போ தெரிய வந்திருக்கு. இதை கேட்ட உடனே பலருக்கும் ஒரு கேள்வி வரலாம், என்னப்பா எதுக்கு எடுத்தாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே தொடர்புபடுத்தி சொல்றீங்க, உங்களுக்கு வந்து ஸ்டாலின் மீது தனிப்பட்ட முறையில் வன்மம் இருக்கு, அதனால தான் இப்படி பேசுறீங்கன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அப்படி கிடையாது. நமக்கு ஒன்றும் CBIல வந்து சோர்ஸ் எல்லாம் இல்லை, நம்மளோட ஆளுங்க வச்சுக்கிட்டு அங்கே நடக்கிறத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு. இந்த விஷயத்த பொது வெளியில வந்து பகிரங்கமா சொன்னதே கழக உடன்பிறப்புகளில் ஒருவரும் முன்னணி பத்திரிகையாளராகவும் இருக்கக்கூடிய தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் தான். அதை நீங்களே கேளுங்க.
CDR கால் டீட்டெயில் ரெக்கார்ட் எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க. 2 ias officer கிட்ட இவங்க வந்து பேசியிருக்காங்க. அது இல்லாமல் ஒரு IPS ஆஃபீஸரும் இவங்க லைனுக்கு வந்திருக்காங்க. நிகிதாவோட லைனில் ஒரு VVIP வந்திருக்கார். அவர் வந்து ஒரு காலத்தில் ஸ்டாலினுக்கு நெருக்கமானவர்னு சொல்லப்பட்டவர்.
இது பெரியார் மண்ணுங்க, பெரியாரை யாராச்சும் ஈவேரான்னு சொன்னீங்கன்னா தமிழ்நாட்டை நடமாடவே முடியாது அப்படின்னு விவாத நிகழ்ச்சியிலேயே பகிரங்கமா எச்சரிக்கை விடுத்த நபர் தான் தாமோதரன் பிரகாஷ் அவர்கள். ஆனா அவரே தற்பொழுது வந்து திமுகவின் ஆட்சியில இந்த மாதிரி அதிகாரிகள்லாம் நிகிதா கூட தொடர்புல இருக்காங்க அப்படிங்கிற தகவலை சொல்றாருன்னா நிச்சயமா அது வந்து பொய்யா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதுல கூடுதலா நிகிதா அவர்கள் CBI கிட்ட வசமா சிக்கின விஷயம் ஒன்று இருக்கு. என்னன்னா, 27ஆம் தேதி சம்பவம் நடந்த தினம் நகையை திருடு போயிருச்சுன்னு சொல்லி நிகிதா அவர்கள் கம்ப்ளைண்ட் பண்ண நாள் இருக்கு இல்லைங்களா, அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நிகிதா அவர்கள் திருப்புவனம் காவல் நிலையத்தில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, கொடுக்க முயற்சி பண்றாங்க. FIR பதியல அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். பட் ஆனால் கம்ப்ளைண்ட் பண்ண போறாங்க. ஆனால் அந்த காவல் நிலையத்தில் உள்ள காவலர்கள் வந்து சில விஷயங்கள் வந்து விசாரிக்கிறாங்க நிகிதா அவர்கள்கிட்ட, நீங்க யாரு, நகையை கொண்டு வந்தது உண்மைதானா இப்படின்னு பல கேள்விகளை அடுக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு சாலிடான முகாந்திரம் கிடைக்கல. ஒரு வழக்கு பதியணும் அப்படின்னா, FIR போடணும் அப்படின்னா அவர்களுக்கு சில முகாந்திரம் இருக்கணும் இல்லைங்களா, அது கிடைக்கல. அவர்கள் வந்து வழக்கு பதிவு பண்ணல. இது நடந்த உடனேவே நிகிதா அவர்கள் வெளியே வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நான் வந்து கேஸ் கொடுக்க போனேன், எனக்கு அஜித்குமார் மேலதான் சந்தேகம் இருக்கு, அவர்கிட்ட தான் நான் காசாவி கொடுத்தேன், அவர் தான் எடுத்திருப்பாரு, எனக்கு நகையை மீட்டு கொடுக்கணும், நான் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் பண்ண போனேன், ஆனால் எனக்கு CSR copy தரல, FIR copy தரல, என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல, வழக்கு போட்டாங்களானே தெரியலன்னு சொல்லி காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி பொது வெளியில பேசுறாங்க.
நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஆனா அதுக்குரிய CSR எங்களுக்கு இன்னும் தரல. FIR போட்டிருக்காங்களான்ற தகவலும் தெரியல. ஸோ கம்ப்ளைண்ட் மட்டும் நாங்கள் எழுதி கொடுத்துருக்கோம். அதுக்குரிய மேல் நடவடிக்கை என்னன்றது தெரியாம நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, இது நடந்து முடிஞ்சு அப்படியே சில மணி நேரங்களில் பார்த்தீங்கன்னா மானாமதுரை DSP Shanmuga Sundaram அவர்கள்ட்ட இருந்து ஃபோன் வருது தனிப்படைக்கு. தனிப்படை வந்து உடனே விரைஞ்சு போய் அஜித்குமாரை தூக்குறாங்க. இந்த விஷயத்தை தான் நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். திருப்புவனம் காவல் நிலையத்தில் வைத்து எனக்கு இந்த வழக்கில் வந்து நீதி வேணும் அப்படின்னு சொல்லி குமுறிய நிகிதா சில மணி நேரங்களில் மானாமதுரை டிஎஸ்பிக்கே ஒரு மேலதிகாரி வந்து ஃபோன் பண்ணி சொல்லி அவர் மூலமாக ஒரு தனிப்படை அதிகாரி விரைந்தது எப்படி அப்படிங்கிறதான் இப்போ நம்ம வந்து இதில் யோசிக்கணும். இதில் என்னன்னா, சிபிஐ வந்து உறுதிப்படுத்தியிருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது நிச்சயமாக இதில் ஒரு உயர் அதிகாரி இருக்காரு. இந்த டிஎஸ்பி லெவலில் உள்ள உயர் அதிகாரி கிடையாது, அவருக்கும் மேலே ஒரு உயர் அதிகாரி இருக்கார். ஏன்னா இவரோட கால் ஹிஸ்டரி அவங்க எடுத்துட்டாங்க. நிச்சயமாக வந்து யாருக்கெல்லாம் இவங்க ஃபோன் பண்ணியிருக்காங்கன்றது இப்போ சிபிஐ கிட்ட இருக்கு. அதனால அவர்கள் தெளிவாகவே கேட்க முடியும், இவர்களுக்கு ஏன் கால் பண்ணீங்க, எதுக்கு கால் பண்ணீங்க. இப்போ நிகிதா அவர்கள் வந்து ஒரு பெரிய உருட்டா ஒன்று உருட்டுவாங்க இல்லையா, எனக்கு வந்து உயரதிகாரிகள் யாரையுமே தெரியாது, நான் ரொம்ப சாதாரணமான ஆள், எனக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் எப்படி தெரியும்னா அவர் ஒரு முதலமைச்சர்னு மட்டும்தான் தெரியும், உங்களுக்கு எப்படி தெரியுமோ அப்படிதான் எனக்கு தெரியும், அவருக்கு என்ன தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தெரியாம கூட இருக்கலாம், அது நமக்கு தெரியாது. ஆனால் ஸ்டாலினுக்கு நெருக்கமாக உள்ள அதிகாரி இன்னும் சில மேலதிகாரிகளை தெரியுமோ அப்படிங்கிறதா நம்மளுடைய குற்றச்சாட்டு. இதுல நம்ம ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டியது, மானாமதுரை டிஎஸ்பிக்கு நிக்கிதாங்கிற ஒரு பெண் தன்னுடைய 9.5 பவுன் நகையை தொலைத்து விட்டார்னு எப்படி தெரியும்? யாரு தகவல் சொன்னது? நேரடியாக நிகிதா டிஎஸ்பிக்கு தொடர்பு கொண்டு சொன்னாங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நிகிதாவே ஒத்துக்கிட்டு இருக்காங்க, நான் சொல்லலைன்னு சொல்லிட்டு. அப்போ யார் சொன்னா? இதற்கு வந்து அவர்கள் தரப்புல கொடுக்குற விளக்கம் என்னவா இருக்குன்னா, நிகிதா அவர்கள் தான் பொது வெளியில வந்து பேட்டி கொடுத்தாங்கல்ல, அந்த பேட்டியை அவர் பார்த்துருப்பாரு, பார்த்துட்டு அவர் வந்து ஆக்ஷன் எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்கறது எவ்வளோ வேடிக்கையாக இருக்கு பாருங்க. நாட்டில் வந்து எவ்வளோ கொள்ளை சம்பவம் நடக்குது, கொலை சம்பவம் நடக்குது, எக்கச்சக்கமான சட்டமீறல் நடக்குது. அதுக்கெல்லாம் வந்து வெளியே இருக்கிற பேட்டியை பார்த்துட்டு காவல்துறை வந்து பாஞ்சு போய் தனிப்படை அமைச்சு பிடிக்கிறது கிடையாது. இப்ப சமீபத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த கிட்னி திருட்டு அப்படிங்கிற விஷயம் பேச பொருளா இருந்துச்சு இல்லைங்களா. ஆனந்தன் அப்படிங்கிற நபர் தான் கிட்னி புரோக்கர் அப்படின்னு ஒரு பெண் வெளிப்படையா பேட்டி கொடுக்குறாங்க. அவர்கள் மேல ஏன் வழக்கு பதிவு பண்ணி ஆனந்தனை நீங்க கைது பண்ணலன்னு கேட்கும்போது யாரும் வந்து புகார் கொடுக்கலையே, புகார் கொடுத்தா நாங்கள் வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ண முடியும், அவரை பிடிக்கிறதுக்கு நாங்கள் தனிப்படை அமைக்க முடியும், நீங்க கொடுங்க புகார் அப்படின்னு சொன்ன அதே காவல்துறை தான் இந்த இடத்துல சமூக வலைதளங்களில் வெளியான பேட்டியை வைத்து தனிப்படை அமைத்து அஜித்குமாரை தூக்கியிருக்காங்க. அப்படி கொண்டு போனதுக்கு அப்புறம் அவ்வளவு தீவிரமா அஜித்குமார் நகை எங்க இருக்குன்னு கேட்டு அடிச்சு அவரை கொலை செய்ய வைக்கிற வரைக்கும் யாருடைய அழுத்தம் இருந்தது அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வி. இப்போ இந்த இடத்துல நிகிதா அவர்கள் யாருக்கு ஃபோன் பண்ணி என்ன சொன்னாங்க அப்படிங்கிற உண்மை வந்து இப்போ இன்றைக்கு சிபிஐ கிட்ட இருக்கலாம். நமக்கு அது எப்போ வெளியே தெரிய வரும்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 20ஆம் தேதி கிட்டத்தட்ட சிபிஐ தரப்புல இருந்து அவருடைய அறிக்கையை வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுவாங்க. அன்றைக்கு இதனுடைய முழு மர்மமும் விலகுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் அதற்கு முன்னாடியே நிகிதா அவர்கள் வெறுமனே வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்த கம்ப்ளைண்ட் மூலமா இவ்வளோ விஷயமும் நடந்திருக்கும் அப்படிங்கிறத நம்புறதுக்கு யாருமே தயாரா இல்லை. இதை வந்து ஊடகங்கள் மூலமா மட்டுமே பார்க்கக்கூடிய சாமானிய மக்களுக்கு கூட தெரியுற விஷயம் தான் இது. முதல் நாள் நிகிதா பேட்டி கொடுக்குறாங்க, எந்த ஆக்ஷனும் இல்லை. இதுல இன்னொரு விஷயமும் நடந்துச்சு. அந்த கோவிலேயே இருந்த கண்ணன் அப்படிங்கிற ஒரு நபரும் வந்து பார்த்தீங்கன்னா நிகிதா அவர்களுக்கு உதவிகரமாக இருந்திருக்காருன்ற ஒரு செய்தியும் வெளியாச்சு. அவர் தான் வந்து நிகிதா அவர்களை வந்து நீங்கள் உயரதிகாரிக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, அவங்க வந்து இவர் ஏதாவது பண்ணட்டும், அப்படிதான் வந்து இவங்க நகையை மீட்க முடியும்னு சொல்லி இவருக்கு அந்த கோயிலில் இருந்த சில நபர்களே சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் வருது. அப்படி பார்க்கும்போது இந்த வழக்கில் வந்து ரொம்ப தீவிரமாக விசாரிக்க வேண்டிய கட்டாயம் வந்து இருக்கு. அதை சிபிஐ வந்து சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்கன்றதான் இது வரைக்கும் நமக்கு பார்க்கும்போது தெரிய வருது. குறிப்பாக வந்து அஜித்குமாருக்காக வாதாடிய வழக்கறிஞரும் மனித உரிமை செயற்பாட்டாளருமான ஹென்றி டிஃபைன் அவர்கள் கூட சொல்றது, சிபிஐ விசாரணைங்கிறது அப்படிதான் இருக்கும், ரொம்ப அமைதியாக தான் இருக்கும், வெளியே என்ன நடக்குதுங்கிறது உள்ள தெரியாது. ஏன்னா அவர்கள் வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ண மாட்டாங்க, ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்க மாட்டாங்க.
அப்போ அது ரொம்ப அமைதியான முறையில் தான் போயிட்டு இருக்கும். ஆனால் அவர்கள் வந்து இந்த வழக்கை சிறப்பான முறையில் விசாரிக்கிறாங்க, ரொம்ப துரிதமாக நடத்துறாங்கன்றதா சொல்றாரு. அவர் தான் வந்து ஆரம்பத்தில் நீதிமன்றத்தில் CBI விசாரணை வேண்டாம், எங்களுக்கு வந்து ஒரு SIT போதும்னு சொன்ன நபர் SIT தான் இந்த வழக்கை விரைந்து முடிப்பார்கள், CBI கிடப்பில் போட்டு விடுவார்கள்னு குற்றம் சாட்டிய அதே ஹென்றி டிஃபைன் அவர்கள் இப்போ வந்து CBI விசாரணை சிறப்பான முறையில் நடந்துட்டு இருக்குன்னு சொல்றாரு. இதுல நிச்சயமா இந்த உயர் அதிகாரிகள் தப்புவதற்கான வாய்ப்புகள் இல்லைன்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா ஒரு முறை நிகிதாவுடைய அந்த CDR report வந்து கோர்ட்ல சப்மிட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களும் விசாரணை வளையத்துக்குள்ள உட்படுத்தப்படுவாங்க. அதை வந்து இப்போ CBI அதிகாரிகள் பண்றதுங்கிறது கடினம். ஏன்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா ஒரு IAS அதிகாரியோ ஒரு IPS அதிகாரியோ இவர்கள் போய் விசாரிச்சாங்க அப்படின்னா அதுல சில சட்ட சிக்கல்கள்லாம் இருக்கும். ஸோ அதற்காக நீதிமன்றத்தினுடைய அனுமதி இவர்கள் வந்து கோருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த வழக்குல நிகிதா அவர்களை இன்னுமே நாங்கள் விசாரணைக்கு கூப்பிடுவோம் அப்படின்னா சிபிஐயுமே சொல்லியிருக்காங்க. இப்போ சமீப காலமா நிகிதா அவர்கள்கிட்ட இருந்தும் ஆடியோவோ வீடியோவோ இல்ல பிரத்யேக பேட்டிகளோ வெளிவரல. அப்ப நிச்சயமா வந்து அவர்களும் ஒரு சிக்கல்ல தான் இருக்காங்க அப்படிங்கிறது புரிய வருது. இதுல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுமே பாத்தீங்கன்னா அவருக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியே தவறு செய்திருந்தாலும் அவரை காப்பாற்ற முற்படாமல் சட்டத்தின் முன் நிறுத்தணும் அப்படிங்கிறதான் நம்ம எதிர்பார்க்கிறது. காரணம் என்னன்னா அவரை காப்பாற்ற முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமா ஆட்சிக்கு தான் கெட்ட பேர் வருங்கிறதுல மாற்றுக்கிறதே இல்லை. இதுல ஸ்டாலின் அவர்களுக்கு தெரிஞ்சு நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா இதுக்கெல்லாம் வந்து முதலமைச்சர் கிட்ட இருந்து ஆர்டர் வரணுங்கிற அவசியமே இல்லை. முதலமைச்சர் கூட இருக்கிற நபர்கள் நினைச்சாலே ரொம்ப சுலபமாக பண்ண முடியும். இல்ல ஒரு பெரிய அளவில் அதிகாரி நினைச்சாலே இதை பண்ண முடியும். அப்படி இருக்கும் பொழுது நிகிதா அவர்களுமே அந்த உயரதிகாரி கிட்ட உண்மையை சொல்லி தான் உதவி கேட்டிருப்பாங்களான்னா அப்படியும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. உண்மையிலேயே நகை திருடு போச்சா இல்லையா அப்படின்றதே இங்க வந்து ஒரு கேள்விக்குறியா இருக்கு. நகை வந்து நிகிதா கிட்ட தான் இருந்துச்சு, நிகிதாவோட கார்ல இருந்துச்சு அப்படின்றதுக்குமே இங்க எந்த ஆதாரமுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது. ஏன்னா ஒரு ஸ்கேன் சென்டருக்கு போறாங்க அப்படின்னா நீங்க கார்ல கழட்டி வைக்கணும்னு அவசியம் இல்லை, வீட்டிலேயே கழட்டி வச்சுக்கலாம். எதுக்கு நீங்க கார்ல வைக்கணும்? அதுவும் பின் சீட்ல வந்து ஒரு பாதுகாப்பு இல்லாத முறையில வைக்கணும். நகை இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா எப்படி ஒருத்தங்க கிட்ட சாவியை நம்பி கொடுப்பாங்க? அது யாரா இருந்தாலும் சரி. இப்படிலாம் இயல்பான மனிதர்களுக்கே வரக்கூடிய கேள்விகள்லாம் இருக்கு. இங்க நகையே இல்லாம இருந்து இவர் ஒரு உயரதிகாரி கிட்ட பொய்யா நகை இருந்துச்சு அதை திருடிட்டாங்கன்னு சொல்லி இவங்களோட பிரச்சனையை சொல்ற மாதிரி சொல்லி அவர்கள் இவர்களுக்கு இருக்கிற தொடர்புல வந்து நமக்கு தெரிஞ்சவங்க நகையை வந்து பறி கொடுத்துட்டாங்க மீட்டு கொடுப்போம்னு சொல்லி அப்படி சில அதிகாரிகள் கிட்ட சொல்லும்போது தான் இது வந்து உண்மையிலேயே இந்த பையன் நகையை திருடிட்டாரு அப்படிங்கிற ஒரு முன்முடிவுக்கு வந்து இது மாதிரியான பிரச்சனைகள் நிகழ்த்திருக்கலாம். நகையவே திருடி இருந்தாலும் அஜித்குமார் வந்து அடிக்கப்பட்டது தப்பு, அடித்து கொலை செய்யப்பட்டது தப்பு. இங்க கொலை செய்யப்பட்டது மட்டுமே தப்புன்னு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடாது, அடிச்சதே தப்பு தான். முதல்ல நகையை அஜித்குமார் போன்ற ஒரு நபர் திருடி இருந்தாரு, அதை வந்து காவல்துறை வந்து பிடிக்கிறாங்க அப்படின்னாலும் அவர்களை அடித்து விசாரிப்பது, இந்த மாதிரி துன்புறுத்தலுக்கு உள்ளாக்குவதே தவறான ஒன்றுதான். அது வந்து விசாரிப்பதற்கு வந்து சில முறைகள்லாம் இருக்கு. அவங்க வந்து கிராஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுங்க, அவர்கள்கிட்ட பல கோணங்களில் வந்து கேள்விகளை கேளுங்க, அவர்களை ஐசோலேட் பண்ணிட்டு அங்கே அக்கம் பக்கத்தினர்கிட்ட கேள்விகளை கேளுங்க, ரெண்டு பேரும் சொல்ற பதில் ஒரே மாதிரியா இருக்கான்னு பாருங்க. இதெல்லாம் காவல்துறைக்கு தெரியும். வெளிநாடுகள் எதனா நடக்குது அங்கன்னா எடுத்த உடனே வந்து அவர்களை அடிக்கிறாங்களா, அப்படிலாம் கிடையாது. இப்போ இந்த வழக்கில் வந்து மிகப்பெரிய திருப்பு முனையாக இருக்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் வரக்கூடிய தீர்ப்பு அப்படிங்கிறது இனி வரக்கூடிய இந்த விசாரணை கைதிகளுடைய மரணங்கள் இல்லாமல் தடுக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு. குறிப்பாக வழக்கறிஞர் ஹென்றி டிஃபன் என்ன கேட்குறாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா இடங்களையும் சிசிடிவி கேமராக்கள் பொறுத்துங்க, குறிப்பாக காவலர்களுக்கு பாடி கேம் கொடுங்க. விசாரிக்கிறாங்க அப்படின்னா பாடி கேம் போட்டு தான் விசாரிக்கணும். ஒரு கைதியை வந்து விசாரிக்க போறாங்க, விசாரிக்கிறது அடிக்கிறது இல்லை, விசாரிக்க போறது தானே. அப்போ நீங்கள் என்ன இன்ட்ராக்ட் பண்றீங்க, என்ன கேள்வி கேட்குறீங்க, அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத விசாரணை பதிவு செய்யப்படும் பொழுது வீடியோவா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இது ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமான ஒன்று. ஏன்னா காவல்துறை மரணங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா கடந்த சில ஆண்டுகளில் இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா 20,000க்கும் மேல இருக்கு. அப்போ இத்தனை காவல்துறை மரணங்கள் வந்து நடந்திருக்கு. அதுல குற்றம் சாட்டப்பட்ட காவலர்களுக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டது எத்தனை பேருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று கூட இல்லைன்றாங்க. அப்போ தண்டனை விகிதம் அப்படிங்கிறதே கிடையாதுங்க. தண்டனை கிடைக்கிறது இல்லை. அவர்கள் வந்து விசாரணை கைதியாகவே தான் உள்ள இருந்துட்டு இருக்காங்க. இப்போ காவலர்கள் வந்து 5 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க இல்லையா, அவங்களும் விசாரணை கைதிகள் தான், தண்டிக்கப்பட்ட நபர்கள் கிடையாது. அப்போ நீதிமன்றம் இதுக்கு தண்டனை கொடுக்கணும். அதை வந்து இவர்கள் மேற்முறையீடு பண்ணாமல் தண்டனை ஏற்றுக்கிட்டு உள்ள போறாங்க அப்படின்னா அது வந்து வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கு. ஏன்னா அதற்கான ஆதாரங்கள் வேணும். இப்போ இந்த விஷயத்திலேயே சக்தீஸ்வரன் எடுத்த வீடியோ மட்டும் கிடைக்கல அப்படின்னா இதையவே அவர்கள் ஈஸியாக மூடி மறைச்சிருப்பாங்க. இந்த விஷயத்தை தான் காவல்துறை வந்து நீதிமன்றத்தில் சொல்லும். நீதிமன்றத்தில் அரசு சார்பாக வழக்காடக்கூடிய வழக்கறிஞரும் அதை தான் சொல்லுவார். நீதிபதி முன்னாடியே பேசுறாருங்க, மயிலாட் அந்த பைப்பால் அடிச்சதால மட்டும் காதுல ரத்தம் வராது, கீழே விழுந்தாலும் ரத்தம் வரும்னு பேசிட்டு இருக்காரு. ஏன் அவர் தப்பிச்சு விடும்போது கரெக்டாக காதுல அடிபட போகுதுன்னா அதுக்கெல்லாம் பதில் இல்லை. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சட்டத்தில் இருக்கக்கூடிய சில சாதக பாதகங்களை பயன்படுத்தி தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஆதாரபூர்வமாக ஒரு வீடியோ இந்த மாதிரி நடந்த சம்பவம்லாம் இருந்தால் மட்டும்தான் அவர்களால் அதில் ப்ரொசீட் பண்ண முடியும். இப்போ இந்த விஷயத்தில் ஆதாரபூர்வமாக அஜித்குமாரை அடித்து கொலை செய்த காவலர்கள் மட்டும் தண்டிக்கப்பட்டால் போதாது. நிகிதா அவர்களுடைய கால் ஹிஸ்டரி எடுத்து பார்க்கும்போது யாருக்கெல்லாம் கால் பண்ணியிருக்காங்களோ அவர்கள் எல்லாரையுமே விசாரணை வளையத்துக்குள் உட்படுத்தணும். அவர்கள்கிட்ட இருந்து பல உண்மைகளை வாங்கணும். இது வந்து ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும். இனிமேல் வந்து ஒரு விசாரணை மரணம் வந்து நடக்காத அளவிற்கு இதில் கொடுக்கப்படக்கூடிய தண்டனை அப்படிங்கிறது ரொம்ப வலுவாக இருக்கணும். அந்த காவலர்களுக்கும் சரி, ஒரு போலியான புகார் கொடுத்தாங்க நிகிதா அப்படின்னு தெரிய வந்துச்சு அப்படின்னா இவர்களுக்கும் அந்த தண்டனையை கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கிறது. நன்றி.